வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில தட்டி கேட்ட 19 வயது சிறுவன் சுட்டுக் கொல்லப்பட்ட அதிர்ச்சிகரமான சம்பவத்தை சொல்ல போறேன். பாஜக RSS சங்க பரிவார் கும்பல் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல மனித உரிமை மீறல்கள் அப்படி நடக்கும். மனுஷங்களாவே நம்ம வாழ முடியாது. ஏற்கனவே பொருளாதாரமா நம்ம நலிஞ்சு போய் கிடக்குறோம். குறைந்தபட்ச அடிப்படை வாழ்க்கை கூட வாழ முடியாத ஒரு இடத்துக்கு இந்த கும்பல் நம்மளை தள்ளும். அதுதான் அங்கேயும் நடந்திருக்கு. மத்திய பிரதேசம் பாஜக ஆளக்கூடிய மாநிலம். அங்க ரேஷன் கடையில தூசும் தும்புமான அரிசியும் பருப்பும் கொடுக்கணும். இன்னொன்னு, அரசு ஒரு விலையை நிர்ணயிச்சிருக்கு. அந்த விலைக்கு அதிகமாக கடையில விக்கிற மாதிரி ரேஷன் பொருட்களை விக்கிறான். இன்னொரு விஷயம் என்னன்னா, எடைக்கல் இருக்கும்ல, நமக்கெல்லாம் மின்னணு எடை இயந்திரம் வந்துருச்சு. ஆனா அங்க இன்னமும் கல் இருக்கு இல்லையா, கல்லு பொட்டலம் போட்டது, பொட்டலம் இதை வச்சு எடை போட்டுட்டு இருக்காங்களாம். இதெல்லாம் பார்த்த ஒரு சின்ன பையன், பங்கஜ்னு பேரு, நல்லா படிக்கிற பையன், ஒரு தலித் சமூகத்தை பட்டியலின சமூகத்தை சேர்ந்த ஒரு குழந்தை, நல்லா படிக்கிறான். 500க்கு 390 எடுக்கிற அளவுக்கு நல்லா படிக்கிற குழந்தை, கனவுகளோட இருக்கிற குழந்தை. இவரு ரேஷன் கடைக்கு போயிருக்காரு. இந்த பங்கஜ், இந்த சின்ன பையன், இவரு போய் கேக்குறாரு, அண்ணா இந்த பொட்டாளத்தை போடுறதெல்லாம் விடுங்க, எங்க எடக்கல்ல போட்டு இது பண்ணுங்க, எங்க பாதி பொருள்களே இல்லையே, பாதி பொருள்களே இல்லாம வச்சுட்டு நீங்க என்னத்தை எங்களுக்கு கொடுப்பீங்க, வெளிய விலைப்பட்டியலை எழுதி போடுங்க, நீங்க எங்களை ஏமாத்துறீங்க, அரசு சொல்ற விலையை விட கூட வாங்குறீங்க, விலைப்பட்டியலை வெளியே எழுதி போடுங்க ரேஷன் கடை முன்னாடி அப்படின்னு கேக்குறான். இது நியாயமா இல்லையா? நீ என்னை ஏமாத்துற, என் பொருளை கொள்ளையடிக்கிற, நான் ஏற்கனவே பொருளாதாரத்தில் நலிஞ்சிருக்கேன், ரேஷன் கடையின் மூலமாக குறைந்தபட்ச வாழ்வாதாரத்தை அரசு உருவாக்குது, ஆனா அத நீ அதிகமான ரேட்டுக்கு விற்கிற, பொருள்களை கடத்துற, பொருளுக்குள்ள கலப்படம் பண்ற, எடையில திருட்டுத்தனம் பண்ற. நான் ஒரு சின்ன பையன் தட்டி கேட்கிறான், ஏன்னா அவன் படிச்சுட்டான், நல்லா படிக்கிற பையன், ஒரு பட்டியல் சமூகத்துல இருந்து படிச்சு மேல வந்து ஒரு சமூகத்துக்காக கேள்வி கேட்கிறான் அந்த குழந்தை. அந்த குழந்தை கேள்வி கேட்ட உடனே இதெல்லாம் மாடியில இருந்து, இந்த இடத்துல ரேஷன் கடை இருக்குன்னா இதுக்கு எய்த்தாப்புல ஒரு மாடி, கடைக்கு ஆப்போசிட் சைட்ல ஒரு மாடி, அந்த மாடியில இருந்து ஒரு பாஜக காரன், பாஜக அந்த ஏரியா தலைவன் பாத்துக்கிட்டே இருக்கான். அந்த பாஜக காரன் பேரு பிரவீன் பித்தோரியா. அவன் ஏத்த வீட்டு மாடியில இருந்து இந்த பையன் சண்டை போடுறது, இந்த பையன் கேக்குறது, எழுதி போட சொல்றதெல்லாம் பாத்துட்டே இருக்கான். அப்புறம் அங்க இருந்து சொல்றான், ஏய் ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு போ, சத்தமெல்லாம் இங்க போடக்கூடாது, கிளம்பு அப்படின்றான். இந்த பையன் அப்படிலாம் போக முடியாதுங்க, என் பொருள் என் உரிமை நான் கேட்கிறேன் அப்படின்றான். உடனே வீட்டுக்குள்ள போன அந்த பிரவீன்ற எருமை, ஒரு RSS பாஜக சங்கி பையன் துப்பாக்கி எடுத்து டப்புன்னு சுட்டு போட்டாங்க அந்த குழந்தைய.
ஏங்க, எதிர்த்து கேள்வி கேட்டா புல்டோசரை வச்சு வீட்டை இடிக்கிறான், எதிர்த்து கேள்வி கேட்டா கடையை இடிக்கிறான், எதிர்த்து கேள்வி கேட்டா கோயிலை இடிக்கிறான், எதிர்த்து கேள்வி கேட்டா என்கவுண்டர்ல சுட்டுப்புட்டு ரவுடின்னு போ சொல்றான். யாருங்க இந்த பாஜக சங்கி பயலுக? இந்த மக்களை குறைந்தபட்ச மனிதர்களாக நடத்துறதுக்கு தயங்குற இந்த கும்பலை என்ன சொல்றது? ஒரு சின்ன குழந்தை தன் உரிமைக்காக குரல் கொடுக்கிறான். அவன் படிச்சிருக்கான், அறிவு சார்ந்து இயங்குறான், அவன் கேள்வி கேட்கிறான் தன்னுடைய சமூகத்துக்காக. மேல இருந்து சுட்டு கொன்னு விட்டாங்க. அந்த குழந்தை அங்கேயே விழுந்து செத்து போச்சு. ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல, ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல. குடும்பமே அழுது உருண்டுட்டு இருக்கு. ஒரு பட்டியல் இனத்துக்கார பையன் வந்து நீ என்கிட்ட கேள்வி கேப்பியா அப்படின்ற திமிரு தான் பாஜகவுக்கு. ரெண்டாவது, இந்த திருட்டுத்தனத்தை பூரா இந்த நாய் தான் பண்ணியிருக்கோம். நான் பண்ற திருட்டுத்தனத்தை எதிர்த்து கேள்வி கேட்கிற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா அப்படின்ற எரிச்சல்ல இந்த குழந்தைய சுட்டு கொண்டிருக்கான் பாருங்க.
अरे राम, पंकज कड़ गए पूरे गांव से।
रोती बिलखती ये उस 17 साल के पंकज की दादी हैं जो पढ़ाई में अव्वल था और उसका कलेक्टर बनने का सपना था। लेकिन इससे पहले कि वो अपना सपना पूरा करता, सरकारी राशन की दुकान पर हुए विवाद में उसकी गोली मारकर हत्या कर दी गई।
ये खून के धब्बे बताए जा रहे हैं कि पंकज के हैं और जो कोटेदार थे और प्रवीण पटेरिया कहा जा रहा है कथित तौर पर, उन्होंने अपनी घर की इस छत से गोली चलाई थी और यहाँ पे तब पंकज खड़ा हुआ था और उसको गोली लगी।
पंकज की हत्या का आरोप बीजेपी नेता प्रवीण पटेरिया पर लगा है, जिसके राजनीतिक रसूख के चलते पुलिस पर कार्रवाई में देरी के आरोप लग रहे हैं।
பாத்தீங்கல்ல எப்படி மேல நின்னு சுட்டிருக்கான். அப்ப தட்டி கேட்டா சுடுவேன்னா என்ன அர்த்தம்? இனிமேல் இந்தியாவுல எவனும் அதிகாரத்துக்கு எதிராக கை நீட்டக்கூடாது. இனிமேல் இந்தியாவுல எதிரும் பாஜகவை எவனும் கேள்வி கேட்கக்கூடாது. நீங்க போட்டதை தின்னுட்டு விதி வந்தா சாகுங்க. அதானே அவனுங்க சொல்ல வர்றது. இது எப்படிங்க அரசாங்கமா இருக்கும்? இது எப்படி ஜனநாயக நாடா இருக்கும்? அவன் ஒரு இந்து தானே, அவன் ஒரு பங்கஜ்ன்றவன் இந்து தானே. ஒரு இந்து பட்டியலினம் சிறுவன் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்டா அங்க இந்துன்னு பார்க்க மாட்ற, சந்துன்னு பார்க்க மாட்ற, பொந்துன்னு பார்க்க மாட்ற, சுட்டு கொல்ற என் பிள்ளைங்களை. அப்ப இந்துன்னு ஓட்டு பொறுக்கிறதுக்கு கால் நக்க வரும்போது உனக்கு இருக்கிற திமிரு தெனாவட்டெல்லாம் ஓரங்கட்டி வந்து காலில் விழுந்து ஓட்டு வாங்குறேன். ஆனா நாமெல்லாம் இந்துக்களாக ஒன்றிணைவோம், நாமெல்லாம் சாதி பார்க்க கூடாது அப்படின்னு RSS ஒரு பக்கம் உருட்டும். ஆனா 2000 ஆண்டுகளா நீங்க சாதியை உருவாக்கி வைப்பீங்க, சாதி வன்மத்தை ஒட்டச்சு ஜெயிச்சு மேல வர்ற பயல்களை சுட்டுக் கொள்ளுவீங்கன்னா இந்த சமூகத்தை நாம் வேடிக்கை பார்க்க மாட்டோம். அப்புறம் சொல்ல மறந்துட்டனே, இந்த அறிவு சார்ந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த அறிவாளிங்க இருக்கான்ல, அவன் பூரா விஜய் கால் நக்கிட்டு இருக்கான். போய் இதெல்லாம் பாரு கொஞ்சம்.